நீலகிரி மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய மற்றும் உலக நுகர்வோர் தின விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். நுகர்வோர் குறைதீர் ஆணைய உறுப்பினர் காசிராஜன், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் தயாளன், தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உணவு பாதுகாப்பு அலுவலர் சுரேஷ் உணவு பாதுகாப்பு மற்றும் நுகர்வோர் பொருட்கள் வாங்கும் பொழுது மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் குறித்து விளக்கமளித்தார். தொடர்ந்து நுகர்வோர் ஏமாற்றங்களை தவிர்க்கும் முறைகள் குறித்து கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம், நுகர்வோர் கலாச்சாரம் குறித்து குன்னூர் நுகர்வோர் பாதுகாப்பு சங்க தலைவர் மனோகரன், விளம்பரங்கள் பாதிப்புகள் குறித்து கோத்தகிரி நுகர்வோர் பாதுகாப்பு சங்க தலைவர் நாகேந்திரன், நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து உதகை நுகர்வோர் பாதுகாப்பு சங்க தலைவர் அர்ஜுனன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து கோத்தகிரி நுகர்வோர் பாதுகாப்பு சங்க செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் விளக்கமளித்தனர். நீலகிரி மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவர் சித்ரா பேசும்பொழுது, நுகர்வோர் பாதுகாப்பு என்பது நம்மை பாதுகாத்துக் கொள்வதாகும். குழந்தையாக உருவாகிய போதே நுகர்வோராக மாறிவிட்டோம். நுகர்வோர் கலாச்சாரம் மாறியதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதில் நாம் எப்படி விழிப்போடு இருக்க அதனை சார்ந்த அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாதிப்பு ஏற்படும் பொழுது நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்குகள் பதிவு செய்ய வேண்டும். அதன் மூலம் நிவாரணம் பெற முடியும் என்று பேசினார். தொடர்ந்து நுகர்வோர் தினங்கள் குறித்து நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அனைத்து வட்ட வழங்கல் அலுவலர்கள், பல்வேறு பள்ளிகளின் நுகர்வோர் மன்ற பொறுப்பு ஆசிரியர்கள், நுகர்வோர் மன்ற மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அவர்களுக்கும், நமது நுகர்வோர் அமைப்புகளை சார்ந்த குன்னூர் மனோகரன் சார் அவர்களுக்கும், கோத்தகிரி நாகேந்திரன் சார் அவர்களுக்கும், உதகை அர்ஜுனன் சார் அவர்களுக்கும், இணைய நண்பர்களுக்கும், அதே போல் நம்ம தேசிய பசுமை படையினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் சார் அவர்களுக்கும்.